Hi friends, welcome to Veni's Kitchen. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா soya chunks meal maker வச்சு தவா ஃப்ரை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை நீங்கள் சாதம், வெரைட்டி சாதத்துக்கு கூட செஞ்சு சாப்பிட்லாம். அதை எப்படி பண்ணலான்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம சோயா சங்க்ஸை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு சோயா சங்க்ஸை உள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். சோயா சங்க்ஸ் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை ஆற வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அதில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறமா மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா சோயா சங்க்ஸ் வேக வைக்கும் போது உப்பு போட்டு வேக வச்சு எடுத்தனால மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருக்கிற அந்த சோயா சங்க்ஸை உள்ளே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்துருக்க அந்த சோயா சங்க்ஸ் மீல் மேக்கரை அந்த மாவில் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், அந்த மீல் மேக்கர்லேயே இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த மீல் மேக்கர் அந்த மசாலாவில் நல்லா படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா இதை நம்ம தவால தான் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு தோசைக்கல் சூடானது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் பொரிக்கிறதுக்கு எந்த எண்ணெய் சேர்ப்பீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா எண்ணெய் சூடானதும் அந்த ஃப்ளேவருக்காக கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அப்புறமா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அந்த மீல் மேக்கரை உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அந்த பக்கமும் இந்த பக்கமும் நல்லா திருப்பி போட்டு நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக மொறு மொறுன்னு நல்லா பொரித்து வந்ததுக்கு அப்புறமா அதை வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் மிச்சம் உள்ள மீல் மேக்கரையும் நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, meal maker tawa fry ready ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் வெரைட்டி ரைஸ் லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதே மாதிரி பொரித்து கொடுத்தீங்கன்னா ஈஸியாகவும் இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Veni's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.